நடந்து முடிந்த சிறிய மாட்டிலே முதல் பரிசினை தட்டி சென்ற மாடு பெருந்தாக்குடி மாங்குடி சேர்ந்ததினார். இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாடு ஓடக்கரை துரைராஜ். மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாடு பாகநேரி. நான்காவது பரிசினை தட்டி சென்ற மாடு ஹென்றி காவல் சுப்பு. பதினோரு வண்டிகள், பத்து வண்டிகள். ஏமா வாங்க, அந்த கார்லாம் வண்டி கார்ல போட்டுப்பா. பைக்ல வாங்க, பைக்ல வாங்க.
ஆ ஆ. பெரிய மாட்டில் பண்ண பதினொன்று. பைய பைய ஒன்றும் அவசரம் இல்லை, ஒன்றும் அவசரம் இல்லை. போ போ
தற்சமயம் முதலாவதாக பட்டணம் பெரியசாமி நினைவாக புரண்டி புதுக்குடி எஸ் பி பிரபா.
போ போ போ
இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு இரண்டு அடிக்காத அடிக்காத எஸ் ஆர் பட்டணம் பெரியசாமி நினைவாக புரண்டி புதுக்குடி எஸ் பி பிரபா. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு பாப்பாங்கோட்டையை சேர்ந்த
போ போ போ. காரி மாடு அப்படிதான் வருது.
வளைவு வளைவு கார் போட்டுப்பா, கார் போட்டுப்பா. மாடு கடுமையா இருக்கும், கார் போட்டு தம்பி போ. பைக் யாரு? தற்சமயம் முதலாக புரண்டி புதுக்குடி எஸ் பி பிரபா. இரண்டாவதாக பாப்பாங்கோட்டை.
போ.
மூன்றாவதாக வந்துவிட்டிருக்கிற மாடு நாட்டரசங்கோட்டை ராமையா கோனார். நான்காவதாக வந்துவிட்டிருக்கிற மாடு கதுப்புலி. ஐந்தாவதாக அண்ணாமலை நகர். ஆறாவதாக ஏரியூர் மாம்பட்டி ஆட்டோ ராஜா. ஏழாவதாக பரளி. தற்சமயம் முதலாவதாக எஸ் ஆர் பட்டணம் பெரியசாமி நினைவாக புரண்டி புதுக்குடி எஸ் பி பிரபா. பைக்கு போ, பைக்கு போ. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கிற மாடு பாப்பாங்கோட்டை பாக்கியா. மொத்தம் பத்து வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக எஸ் ஆர் பட்டணம் பெரியசாமி நினைவாக புரண்டி புதுக்குடி எஸ் பி பிரபா. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கிற மாடு பாப்பாங்கோட்டை. மூன்றாவது போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக நாட்டரசங்கோட்டை. இரண்டாவதாக மாடு நாட்டரசங்கோட்டை ராமையா கோனார். இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு எஸ் ஆர் பட்டணம் பெரியசாமி நினைவாக புரண்டி புதுக்குடி எஸ் பி பிரபா. மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு பாப்பாங்கோட்டை. நான்காவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கதுப்புலி. பட்டணம் பெரியசாமி நினைவாக புரண்டி புதுக்குடி எஸ் பி பிரபா. நான்காவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கதுப்புலி. ஐந்தாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு பரளி. ஆறாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு ஏரியூர் மாம்பட்டி ஆட்டோ ராஜா.
தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருக்கிற மாடு நாட்டரசங்கோட்டை ராமையா கோனார், இரண்டாவதாக பாப்பாங்கோட்டை, மூன்றாவதாக பரளி, நான்காவதாக ஏரியூர் மாம்பட்டி ஆட்டோ ராஜாவா புரண்டி புதுக்குடி எஸ் பி பிரபாவா. சரண்யா கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு பைக் பாப்பா பைக் பா முன்னாடி போற பைக் போ பைக் போ பைக் ஓட்டுங்க பைக் ஓட்டுங்க மாடு கடுமையா ஓட்டிட்டா போ போ போகட்டேன் போகட்டேன்.
போ போ
தற்சமயம் நாட்டரசங்கோட்டை ராமையா கோனார் ஓட்டி வருகிற சாரதி ரவி. சரண்யா நான்காவதாக ஏரியூர் மாம்பட்டி ஆட்டோ ராஜ், எட்டாவதாக மேலூர். போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக பரளி, மூன்றாவதாக பாப்பாங்கோட்டை, நான்காவதாக ஏரியூர். நான்கு வண்டிகள் தனியார். நான்காவதாக தற்சமயம் முதலாவதாக நாட்டரசங்கோட்டை, இரண்டாவதாக பரளி, மூன்றாவதாக ஏரியூர் மாம்பட்டி ஆட்டோ ராஜா, நான்காவதாக பாப்பாங்கோட்டை பாக்கியம்.
போ மாடு ஓடிட்டு
தெரியலப்பா. ஆமா
வாங்க.
தற்சமயம் முதலாவதாக நாட்டரசங்கோட்டை, இரண்டாம் குணார், இரண்டாவதாக பரளி சரண்யா, மூன்றாவதாக ஏரியூர் மாம்பட்டி ஆட்டோ ராஜா, நான்காவதாக பாப்பாங்கோட்டை பாக்கியம் உடப்பன்பட்டி கணேஷ் காப்பிப்பா.
போ, ஒன்றும் அவசரம் இல்லை.
தம்பி அந்த பைக் யாரு? பைக் நிப்பாட்டு சொல்றா. வீடியோவா?
போ
வரல வரல. தற்சமயம் முதலாவதாக நாட்டரசு கோட்டையா பரளியா? நாட்டரசு கோட்டையா பரளியா? நாட்டரசு கோட்டையா பரளியா? பின்னாடி வர்ற பைக் நிப்பாட்டு. மூணு பைக் வருது, மூணு பேரை நிப்பாட்டு. அது சோறு திங்கிறானா வேற எந்த திங்கிறானா? ஏழு நிப்பாட்டி அவனா அந்த பைக்கார நிப்பாட்டி. ஓடக்கரை போஸ் மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாடு பாகநேரி, நான்காவது பரிசினை தட்டி சென்ற மாடு வெற்றியூர். வயல் பொன்னிச்சான் பாலம் சாரதிகளே குறுகிய பாலம். சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? கொட்டகுடி ரவியா அரிமளம் சலீமா? சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா?
போ.
தற்சமயம் முதலாவதாக நாட்டரசு மட்டும், இரண்டாவதாக பரளி, மூன்றாவதாக ஏரியூர் மாம்பட்டி, நான்காவதாக உடப்பான்பட்டி.
என்ன தம்பி சாப்பிட வரதுனாப்ல திரும்பி வா.
ஓஹோ பைக் போ பைக் போ. நாட்டரசன் கோட்டை இரண்டாவதாக பரளி, மூன்றாவதாக ஏரியூர்
எல்லாத்துல கொண்டு வர்ற. ஆ, முதலாளியா குரு.
போ போ போய் திருப்பி எதிரே திருப்பினே திருப்பு.
போ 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 போ. மரத்தை சுத்தணும், மரத்தை சுத்தணும், மரத்தை சுத்தணும், மரத்தை சுத்தணும். போ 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 போ
கார் போடு. இரண்டாவதாக பரளி சரண்யா, மூன்றாவதாக ஏரியூர் மாம்பட்டி ஆட்டோ ராஜா, நான்காவதாக பாப்பாங்கோட்டை பாக்கியம், ஐந்தாவதாக மேலூர் கருப்பையா, ஆறாவதாக அண்ணாமலை.
போ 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 எட்டி போ, எட்டி போ, எட்டி போ, எட்டி போ.
ஏப்பா இந்த நாலாவது மாடுக்கு பிறகு வர்ற பைக் என்ன இப்படி வர்றியா?
போ.
ஏய், அஞ்சாவது மாடு பக்கத்துல வருதுல, பின்னாடி திரும்பி பாருங்க, கொஞ்சமா பாருங்க. ஏய் நிப்பாடி அந்த பைக்ல, அண்ணே நிப்பாடி. அஞ்சாவது மாடு பக்கத்துல வந்துருச்சு எல்லா பைக்கும். அது எங்க எங்க இருந்து மாடு வந்து ஓட்டிக்கிட்டு இருக்கா? என்ன அப்படி பண்றியா? தம்பாசுக்கார் யாரியா? அட என்னப்பா இப்படி வந்துகிட்டு இருக்கு? அஞ்சாவது மாடை விட்டுவிட்டு ஐயா ஏய் அந்த பைக் யாரா? நிப்பாடுறா பைக்கா. முதலாவதாக நாட்டரசங்கோட்டை, இரண்டாவதாக பரளி, மூன்றாவதாக ஏரியூர் மாம்பட்டி. ஏய் அந்த பைக் நிப்பாடுற என்ன சொல்றா? தற்சமயம் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக நாட்டரசங்கோட்டை ராமையா குனார், இரண்டாவதாக பரளி சரண்யா, மூன்றாவதாக ஏரியூர் மாம்பட்டி ஆட்டோ ராஜா, நான்காவதாக பாப்பாங்கோட்டை பாக்கியம், ஐந்தாவதாக மேலூர் கருப்பையா. ஏ அருண, பாலா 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 போற யாரா இருந்தாலும் வேணா நாலு மாட்டுக்கு பிறகு ஊடால வந்துகிட்டு இருக்கே, பாத்துக்கிட்டு இருக்கியா? கார் போடு, கார் போடுப்பா, கார் போடுப்பா.
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக நாட்டரசங்கோட்டை ராமையா கோனார், இரண்டாவதாக பரளி சரண்யா, மூன்றாவதாக ஏரியூர் மாம்பாட்டி ஆட்டோ ராஜா, நான்காவதாக பாப்பாங்கோட்டை பாக்கியம், ஐந்தாவதாக மேலூர் கருப்பையா. பாருங்க, நான் அஞ்சாவது மாடு வந்து பிடிச்சிருக்கேன்.
போட்டும் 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 போட்டும்
போடு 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 ஊருக்குள்ள நடுவா.
போட்டும் போடும் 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 போட்டும் போட்டும்.
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக நாட்டரசங்கோட்டை ராமையா கோனார், இரண்டாவதாக நாட்டரசங்கோட்டை, இரண்டாவதாக பரளி. அப்புறம் சாமி இந்த எம்ஐடி எடுங்க பாரு. அந்த எம்ஐடி உள்ள வெளியே வச்சிருங்க, மாடு பின்னாடி பிரிச்சு வருங்க. எம்ஐடி எடுத்து உள்ள வெளியிருங்க. அட எடுங்கய்யா, பின்னாடி மாடு வருதியா, அட எடுயா. அவன் உயிரை கட்டிக்கிட்டு ஓடி போயிட்டான்.
போச்சுடா மரம்ல போச்சுடா. நமக்கு ஒன்றும் அவசரம் இல்லை, நமக்கு ஒன்றும் அவசரம் இல்லை.
நிப்பாடியா மேல யாரு முன்னாடி? ஏய் அந்த டீல்ஸ் யாரா? நிப்பாடு மேல தம்பி, அவனை நிப்பாட்டுறா. இந்த சொல்ல கேட்க மாட்டேன், வந்துட்டு இருக்கேன் பாரு. அவனை நிப்பாட்டியா? ஏய் நிப்பாட்டா, பைக் நிப்பாட்டி நடந்துடா மயிராட்டியா, நிப்பாட்டா மேல. மூணாவது மாடு கூடாத என்னடா வர்ற?
போ போ
ஏட்டி கூதி யார் போடுப்பா?
போ போ நமக்கு போ
முதல்ல புதுக்கோட்டை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? வெயில் மாடு அங்கிட்டு இங்கிட்டு இலையுது. முதலாவதாக நாட்டரசன் கோட்டை ராமையா கோனார். அங்கே வாரு, அங்கேதான் சரியான போராட்டம். மணியா அங்கே மாட்டிக்கிட்டு பூரா. முதலாவதாக நாட்டரசன் கோட்டை ராமையா கோனார், இரண்டாவதாக பரளி சரண்யா, மூன்றாவது பரிசு பெறுவதற்கு நான்காவதாக மேலூர் கருப்பையா, ஐந்தாவதாக.
போ போ போ
முன்னுக்கு போங்க, பைக்கு போங்க. முதலாவதாக நாட்டரசன் கோட்டை ராமையா கோனார்.
போ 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 போ. முதலாவதாக நாட்டரசங்கோட்டை ஆண்டிக்கோனார், இரண்டாவதாக பரளி. முதலாவதாக நாட்டரசங்கோட்டை, இரண்டாவதாக பரளி. போ போ. முதலாவதாக நாட்டரசங்கோட்டை, அதை ஓட்டி வரும் சாரதி கோட்டகுடி ரவி கருப்பு. இரண்டாவதாக பரளி, அதை ஓட்டி வரும் சாரதி புதுப்பாட்டை சலீம். கடுமையான போராட்டம். சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டம்? மீண்டும் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டை ஆண்டிக்கோனார், இரண்டாவதாக பரளி.
முதலாவதாக நாட்டரசங்கோட்டை, இரண்டாவதாக பரளி. பத்து வண்டியில ரெண்டு வண்டி தனியா வருது. முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? ஓட்டு மாடு ஓடிருக்கு, மாடு ஓடிருக்கு. கடுமையான போராட்டம். முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டை ஆண்டிக்கோனார். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பரளி. முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டை ஆண்டிக்கோனார். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டை ஆண்டிக்கோனார். இரண்டாவதாக பரளி, புதுக்கோட்டை மாவட்டம் பரளி.
போடு போடு, கார் போடுமே, கார் போடுமே, நீ போடுமே, அங்கிட்டு போடு, நீ போடு.
இங்க பாருங்க, அப்படியே இங்க பாருங்க.
ஏ பின்னாடி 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 தெளிக்கிங்க கொஞ்சம். தட்ட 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 வைங்க. கை கை நீட்டாங்க. என்ன சார் செல்வானே சார், சேர்ந்துருங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. இல்லை பின்னாடி பின்னாடி கொஞ்சம். ஆ ரைட்.
நல்லா தர மாதிரி
மாடு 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 மறைக்காம.
மாட்டை மறைக்காம நில்லுங்க கொஞ்சம்.
தட்டு தட்டு தட்டோட கொடுத்து வர்றோம். இங்க பாரு, இங்க பாரு.
இங்க வர மணிக்கணே.
அடி அடி அடி.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஆ ரைட்.
பண்ணு, சேர்த்து பண்ணு, தூக்கி பண்ணு. அண்ணா நவீன் ஏன்டா வந்து இது பண்றாங்க? நல்லா பாருங்க, இங்க பாருங்க. அண்ணா, கொஞ்சம் மாடு நல்லா தூக்கி மாடு மாடு தர்ற மாதிரி, மாடு தர்ற மாதிரி பாட்டு. ஆ, அப்படி இங்க பாரு. அண்ணா நில்லு, அண்ணா நில்லு. இல்ல நிக்கிறேன். அண்ணா இங்க பாருங்க, அண்ணா இங்க பாருங்க.
நாட்டாங்களா மணி இல்லை, நீ கூட என்னதான் இருக்கா? நாட்டாங்களா மணி இல்லை.
நில்லுங்க, நில்லுங்க, நில்லுங்க. அப்படி இங்க பாருங்க.